AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே TNPSC எக்ஸாம்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க, நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்கள். இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ TNPSC எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க, எல்லாருமே வந்து ஸ்கூல் புக்ஸ் வந்து எல்லாருமே நல்லா படிச்சிருப்பீங்க. ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டீங்க. ப்ளஸ் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஐடியா இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கான வீடியோ தான் வந்து இது. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க. ஸோ என்னென்ன ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். நம்ம சேனல் மூலயமா பார்த்தீங்கன்னா இப்போ TNPSC previous year questions வந்து நம்ம டாபிக் வைஸ் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் வந்து பே பண்ண தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து TNPSC கொஷின் பேப்பர் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு கொஷின்லேயும் குறைஞ்சபட்சம் ஒரு 10 ஆச்சும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினால் நம்ம வந்து நிறைய மார்க் வந்து மிஸ் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எப்படி எடுத்து வச்சுருக்கோன்னா, இப்போது தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா எங்கள்கிட்ட வந்து தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அது மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் வைஸ் வந்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 125க்கு மேலே டாபிக் வந்து நாங்கள் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். நான் வந்து உங்களுக்கு அந்த பிடிஎஃப்லாம் ஷோ பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா வந்து நீங்கள் அதை ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு இல்லையா? ஸோ 8531931417. ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு எனக்கு இதுமாரி எனக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வேணும் ஸோ அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணுறேன். இல்லைனா வந்து நம்ம டெலிகிராம் சேனல்லே வந்து எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து நிறைய நண்பர்கள் வந்து இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் வந்து நான் அமௌண்ட் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த நியூஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் வந்து யூஸ் ஆகும். ஏன்னா இப்போ நம்ம ஃப்ரீயாக கிடைக்கிது, ப்ளஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், சரிங்களா? எல்லாருமே வந்து அமௌண்ட் கொடுத்து தான் வந்து வாங்கி படிக்கிறாங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம். எனக்கு தெரிஞ்சு டாபிக் வைஸ் நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லுங்கள், அவங்களுக்கும் வந்து இது வந்து யூஸ் பண்ணிக்கிட்டும் அவங்களுக்கும் வந்து யூஸ் ஆகும் இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து நான் கொஷின்ஸ் பிடிஎஃப்லாம் வந்து ஷோ பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அது பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அது நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, நான் இப்போ வந்து அந்த கொஷின் அந்த டாபிக் வைஸ் ரெடி பண்ண கொஷின்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள்.
இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பு. டெலிகிராம் குரூப் வந்து இதுமாரி சர்ச் பண்ணுங்கள், AGS friends TNPSC அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணாலே நம்ம டெலிகிராம் குரூப் வந்துடும். ப்ளஸ் நம்ம டெலிகிராம் லோகோ இருக்கும், அதை பார்த்தே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் வந்துட்டு ஸோ அப்படியே போங்க, இதில் போயிட்டு பாருங்கள், ஃபைல்ஸில் போங்க. ஸோ ஃபைல்ஸில் போனீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மணிமேகலைன்னு இருக்கா, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிறுகாப்பியம், ஸோ பெரிய புராணம், நாலாயிரம் திவ்யம், ஆழ்வார், இதுமாதிரி டாபிக் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 125 டாபிக் மேலே இருக்குது. சரிங்களா? அப்போ நான் வந்து உங்களுக்காக வந்து ஒரு PDF open பண்ணி காமிக்கிறேன், பாருங்கள். சரி பாருங்கள், மணிமேகலை பற்றி இப்போது லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் ஸோ எந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் இப்போ 2024 வரைக்கும் இந்த மாதிரி நம்ம கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ மணிமேகலை பற்றி எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதேமாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு 125 டாபிக் மேலே வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தமிழ் மட்டும் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் வேணும்னா வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் கூட இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இதுமாதிரி எனக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணிடுவேன். ஸோ அவ்வளோதான் ப்ராசஸ். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் அந்த நியூஸை, அவங்களுக்கும் யூஸ் ஆகும். ஸோ ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து என்னோடய சர்க்கிளில் வந்து மேக்ஸிமம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ எல்லா இன்ஸ்டியூட்டுமே பார்த்தீங்கன்னா ஸோ அமௌண்ட்டுக்கு தான் வந்து கொடுப்பாங்களே தவிர ஃப்ரீயாக வந்து யாருமே பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஃப்ரீயாக கிடைக்கிது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து சர்க்குலேட் பண்ணுங்கள் அந்த நியூஸை. ஸோ அவ்வளோதான். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் மெட்டீரியல் வேணும், ஸோ வேறு ஏதாச்சும் ஸ்டடி ரிலேட்டட் டவுட்ஸ் அதேமாதிரி ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.